நம்மளுக்கும் வர மாட்டேங்குது பேச. அந்த மாதிரி என்ன சொல்ல முடியும்?
வச்சு see, உங்க பார்வை அப்படி இருந்துச்சுன்னா என்னால எதுவும் பண்ண முடியாது. வச்சு
ஹாய் காய்ஸ், நேற்றைய வீடியோவில் விக்ரம் வக்ரம் விக்ரம் சம்பந்தமாக ஒரு பெரிய சம்பவம் காத்துட்டு இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த சம்பவத்தை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னு சொன்னால் எந்த பிரச்சனை நடந்தாலும் வீரமாக வீராப்பாக பேசிட்டு கடைசியில் ஒரு குழந்தை மாதிரி, ஏன் ஒரு பொண்ணுன்னு கூட சொல்லலாம், அவங்க ஆயுதமாக எடுக்கிறது அழுகைன்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பொண்ணுங்க அப்படி இல்லை, ரொம்ப இண்டிபெண்டாக தைரியமாக இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி அழ ஆரம்பிச்சிருவார். இதுதான் அவர் கையில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி.
அது தெரியல எனக்கு. அது எங்கேயுமே நம்மள என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லலாம், யாருமே கேட்க முடியாதுங்க.
இது சம்பந்தமாக நாங்கள் மேலதிகமாக பேசுறதுக்கு முன்னாடி இதுவரையில் என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணிடலன்னு சொன்னால் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. நான் இந்த மாதிரி நிறைய வீடியோ எடுத்துகிட்டு வர ரெடியாக இருக்கேன். அப்படியெல்லாம் அழுது எல்கேஜி பையன் மாதிரி இருந்துட்டு வீட்டுலுக்க வெளியே வந்து இருக்கிற தோரணை என்ன, இருக்கிற ஸ்டைல் என்ன, பேசுகிற வீராப்பு என்ன, திமிரான பேச்சு என்ன, இந்த மாதிரி அவரோட ஆட்டிடியூடே மாற்றி, அது சொல்லுவாங்க இல்லையா, வீட்டில் வளர்க்குற ஒரு செல்லப்பிராணி அந்த ஓனர் இருக்கும்போது கொலைச்சி சாரி முறைச்சி கொண்டு வரும் இல்லையா, ஆனால் ஓனர் இல்லாத நேரத்தில் சைலண்டாக அமுங்கி இருக்கிறத நாங்கள் பார்த்திப்போம். அந்த மாதிரி ஒரு தோரணையை தான் அவர் வீட்டுக்கு அமைதியாக இருந்துட்டு இப்போ காட்டி கொண்டு இருக்கிறாரு. இன்டர்வியூவில் ஆங்கர் வக்ரம் விக்ரமை பார்த்து நீங்கள் சன்றாட பிரச்சனையை எப்படி அணுகுனீங்க, எப்படி பார்த்தீங்கன்னு கேட்குற நேரம் சன்றாட பிரச்சனையில ஒரு கௌதம புத்தரா காட்சி அளிக்கிற இந்த வக்ரம் விக்ரம் இதே அவர்கிட்ட கேட்கப்படும் போது அவர் சபரியோட சேர்ந்துக்கிட்டு பார்வதிக்கு என்ன செஞ்சாரு, குட் ஜாப்னு சொன்னது என்ன, கழுத்திலேயே மிரிச்சு இருக்கணும்னு சொன்னது என்னெல்லாம் கேட்ட நேரம்
என்ன பண்ணலாம்? கேஸ் கீஸ் போட்டுறீங்களா? சைதாப்பேட்டில் போய் கேஸ் போட்டுருங்க. இந்த மெட்ரோபாலிட்டன் எக்மோர் கோர்ட் இருக்கு.
சபரி பார்வதியை பிடிச்சு தள்ளி விட்டது, அரகண்டா பிளே பண்ணது, காலை மிரிச்சதெல்லாம் தான் ஏவில தான் கண்டதா சொல்ற இந்த வக்ரம் விக்ரம் ஏன் சென்றாட விஷயத்துக்கு மட்டும் இப்படி கௌதம புத்தரா மாறி அந்த அனுதாபத்துல தன்னை வெற்றியை நோக்கி எடுத்துக்கொண்டு போக ட்ரை பண்ணாரு, இன்னுமுமே அதை ஜஸ்டிஃபை பண்ணி வெக்கமே இல்லாம பேசிட்டு இருக்காருங்கிறது தான் புரியாத புதிரா இருக்கு. ஒரு கேர்லெஸ்ஸா திமிரா, என்ன கோர்ட்டுக்கு போறீங்களா, அந்த கோர்ட்டுக்கு போறீங்களா, இந்த கோர்ட்டுக்கு போறீங்களான்னு கேட்கறது என்ன, என்ன திமிரு, என்ன தெனாவட்டான பேச்சு. இதெல்லாம் எங்க ஜி போச்சுது பிக் பாஸ் ஹவுஸ்கள் இருக்கும் போது?
இல்லைங்க, ஒரு நிமிஷங்க, ப்ளீஸ்ங்க, முடியலங்க என்னால.
அழுகாம பேசுங்க.
மற்ற கண்டஸ்டனுக்கு இந்த பயமா, அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களுடைய அந்த தந்திரமா? இல்லை வியானா வெளியில போயிட்டு வீட்டுக்கு வந்த நேரம் அவங்க சொல்லுவாங்க விக்ரம் நெகட்டிவிட்டி என்னது, என்னவெல்லாம் அவர் பண்றாரு, எவ்வளோ கேவலமா ப்ளே பண்றாரு, அனுதாபத்தை பெற்றுக்கொண்டு ப்ளே பண்ண பார்க்குறாரு, தங்கச்சி அக்கான்னு சொல்லி ரிலேஷன்ஷிப்பை வச்சு ப்ளே பண்ணி தண்டை வேலையை முடிச்சுக்கொள்ள பார்க்குறாரு. அப்படி நேரம் அவருக்கு ஏதாவது பிரச்சனை வர நேரம் அழுது வாழை சுருட்டிட்டு போய் உட்கார்றாருன்னு சொல்ல நேரம் அதெல்லாம் கேட்டுட்டு அழுது புலம்பிட்டு இருந்தவர் இப்ப வந்து வெளியில சொல்றாரு.
தமிழ் பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் சமீபத்தில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த நிலையில் இந்த சீசனின் போட்டியாளர்கள் வெளியில் வந்தும் தற்போது பல நேர்காணலில் கலந்து கொண்டு பேசி வருகிறார்கள். குறிப்பாக போட்டியாளர் விக்ரம் அவர்கள் சமீபத்தில் கலந்து கொண்ட பேட்டியில் ஆங்கர் கேட்ட கேள்விகளுக்கு திமிராக பதிலளித்ததாகவும் அதேபோல் பார்வதி சாண்ட்ரா பிரச்சனை குறித்தும் ஒருதலை பட்சமாக பேசியதாகவும் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் ஒரு நபர் விக்ரம் அவர்கள் குறித்து பேசியதாவது, விக்ரம் என்ற வக்ரம் பிக் பாஸில் ஒரு நடிப்பும் வெளியில் வந்து திமிராக நடிப்பதும் போன்ற செயல்களை நேர்காணலில் நம்மால் பார்க்க முடிகிறது. பிக் பாஸ் வீட்டில் எதுக்கெடுத்தாலும் அழுது கொண்டே இருக்கும் விக்ரம் அவர்கள் வெளியில் வந்து திமிராக பேசுவதை பார்த்தால் எது உண்மை என்று தெரியவில்லை. மேலும் சாண்ட்ராவிற்கு கார்டாஸ்கில் நடந்ததை கௌரவ புக்தர் போல் நடித்த விக்ரம் அவர்கள் ஏன் பார்வதிக்கு அடிபட்ட போது சபரிடம் போய் கழுத்தில் மிதிக்காமல் ஏன் இப்படி செய்தாய் என்று பேசியதெல்லாம் விமர்சித்து பல கேள்விகளை முன்வைத்து இந்த நபர் பேசியுள்ளார். இவரின் இந்த பேச்சுக்கள் தற்போது இணையத்தில் வைரலாக பலரும் இவருக்கு ஆதரவாக போட்டியாளர் விக்ரமை வறுத்தெடுத்து வருகிறார்கள்.